நீ படும் கஷ்டத்திற்கு யார் காரணம் யார் காரணம் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். உன் உள்ளத்தில் ஒருவரை நினைத்து கொண்டு அவராக இருக்குமோ இவராக நினைக்குமோ என்று நீ யார் யாரையோ நினைத்து இங்கு சந்தேகப்பட்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் சந்தேகத்திற்கு விடை கொடுக்கும் பதிலாக நேன் நேரடியாகவே களத்தில் இறங்கி உனக்கான செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வருவதற்காக வந்திருக்கின்றேன். இப்பொழுது போராடிய போராட்டம் முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என்று எண்ணுகிறாய். உன் வாழ்க்கையே எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கு எதிர்மாறாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது. இதில் நான் எப்படி இங்கு வெற்றியை தரப்போகிறேன் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதின் தவிப்புக்கு நான் விடை கொடுக்கும் நேரத்திற்கு வந்துவிட்டேன். என் தங்க பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்கான வெற்றியே இங்கு நெருங்கிவிட்டாய். எப்படி சொல்கிறேன் தெரியுமா? நீ உன் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தவரை நினைத்தாய். அவர் காரணம் இல்லை என் பிள்ளையே. அவர் உனக்கான போராட்டத்தை முடித்து வைப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றார். உனக்கு பதிலாக உன் வேலையை யாராவது இப்பொழுது செய்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். அந்த வேளையிலும் இப்பொழுது உனக்கான செயலை செய்வதற்கு உனக்காக ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டும் நீ நிலையாக புரிந்து கொள். என் தங்கமே, மிகவும் வருத்தத்தில் இருப்பது எனக்கு புரிகிறது. அதற்காகத்தான் கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொன்னேன். அந்த பொறுமையான காலத்திலும் உனக்கு நேர்மறையான பதில்கள் இப்பொழுது கிடைக்கத்தான் போகிறது. நீ என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் அடுத்தது நடக்கப் போகும் விஷயத்தை நினைத்துதானே உன் மனதில் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாய். அந்த வருத்தங்களை தாண்டி நீ எப்பொழுது நம்பிக்கையும் பொறுமையும் என் மீது வைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். முழு மனதோடு கேள். நீ என்னிடம் எந்த விஷயத்தை கேட்டாலும் நிரந்தரமானதாகவே கேள். நிலையான சந்தோஷத்தை தருவதுதான் நான் உனக்கு நிலையான வெற்றியை தருவதற்காக அர்த்தம் கிடைக்கும். என்னிடம் விஷயம் கேட்டுவிட்ட பிறகு அது வேண்டுமோ இது வேண்டுமோ என்று வீணாக நினைத்து கொண்டு இருக்காதே. உனக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் பதில் சொல்ல தயாராகிவிட்டேன். இனி உன் குழப்பங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நான் இங்கு பதில் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். என் பிள்ளையே, உன்னை சந்திக்க இந்த கருப்பன் வந்திருக்கும் போது நீ எடுக்கப் போகும் சில விஷயத்தில் தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதே, காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றதே என்று நினைக்காதே. வழியை உண்டு பண்ணுவதற்கான நிலையான விஷயம் நான் தந்து கொண்டு இருக்கின்றேனோ என்ற எண்ணம் வேண்டாம்.
என் தங்கமே, அந்த வலியை தைரியமாக எதிர்கொள்வதற்கும் எதிர்நீச்சல் போட்டு போராடுவதற்குமான ஒன்றை தான் உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். தூக்கி எறிந்த பயணத்தால் இறுதியில் அங்கு மலர்கள் நிறைந்த மனமாக உன் வாழ்க்கை செம்மையான பாதையில் இங்கு பயணிக்கத்தான் போகிறது. இதை நீ புரிந்து கொண்டாலே போதும். வேண்டாம் என்று சொல்லி விடாதே. உன்னை இந்த உலகில் எத்தனை பேர் வேண்டுமானாலும் தூக்கி எறியட்டும், அத்தனை பேருக்கும் பதில் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, நீங்கள் வேண்டுமானால் தூக்கி எறியுங்கள், ஆனால் என் பிள்ளை எனக்கு பொக்கிஷம், என் பிள்ளை எனக்கு மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தான் தரப்போகிறான். என் பிள்ளை நான் கண்டெடுத்த புதையல், என் பிள்ளை என் நான் பெற்றெடுக்காத செல்வம். அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் குறை சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் தூய்மையான மனதோடு போராடி கொண்டு இருக்கின்றாய். நியாயமான கோரிக்கையை முன்வைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படியென்றால் நிச்சயமாக என் பொக்கிஷத்தை தேடி நான் வரத்தான் போகிறேன். என் பொக்கிஷத்திற்கான வேண்டுதலை நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ என்னிடம் உனக்கு வேண்டியதை கேட்க மறந்தாலும் உன்னப்பன் கருப்பன் உனக்கு தருவதை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு தேவையான பலனை கொடுப்பதிலிருந்து நான் மறந்ததே கிடையாது. நீ எந்த இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். என் குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி உனக்கு தேவையானதுதான். இத்தனை நாட்களாக என்னிடம் எதை கேட்டாயோ அதை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதை பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இரு. விரைவில் உன்முகத்தில் ஆனந்த பூரிப்பை பார்க்கத்தான் போகிறேன். ஆனந்த கண்ணீரில் நீ திளைக்கத்தான் போகிறாய். உனக்கு நான் ஆனந்தத்தை அள்ளி கொடுத்து நீ கேட்டும் வரத்தை மடி நிறைய கொடுத்து விட்டு உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடைய செய்வதற்கான எந்த நிலை உனக்கு இப்பொழுது வர வேண்டுமோ அந்த நிலையை கொடுப்பதற்குத்தான் இப்பொழுது இந்த அப்பன் கருப்பன் வந்திருக்கின்றேன். உனக்கு பிடிக்காததை இந்த அப்பன் கருப்பன் தந்து விட்டானோ என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் எதை தந்தாலும் சில காரணங்கள் உன்னிடத்தில் இருக்கும் என்று தெரியும் அல்லவா? அதனால தான் சொல்கிறேன், காரணம் இல்லாமல் இங்கு எதுவுமே நடக்காது என்று. உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி மாற்றிக்கொள்வதுதான் என் குழந்தையின் தந்திரம் உள்ளது. அந்த தந்திரத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு உனக்கு வாழ்க்கையின் போராட்டத்தை கற்றுக் கொடுத்து எதை எதிர்நீச்சல் போட்டு உனக்கானதை கொடுக்க வேண்டும் என்பதை நினைத்திருக்கின்றாயோ அதை பெற்றுக்கொள்ளும் தருணமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் இருந்தால் நிச்சயம் உன் வாழ்வில் இங்கு வெற்றி பெறத்தான் போவாய். என் பிள்ளையே, உனக்கானதை உன்னிடத்தில் கொடுக்கத்தான் போகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையின் முறையை நான் மாற்றி அமைக்கிறேன். நீ எதற்காகவும் இங்கு கலங்கவே வேண்டாம். என் வார்த்தை ஒரு பொழுதும் பொய்க்காது. உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நல்ல நேரம் தொடங்கப் போகிறது. நான் உனக்கு தரும் வரமும் வாழ்நாள் முழுவதும் இங்கு நீடிக்கத்தான் போகிறது. அழுது கொண்டே இருந்தாலும் நீ என்னை தொழுது கொண்டே தானே இருக்கின்றாய். அனுதினமும் இந்த கருப்பனை நினைத்து கொண்டு தானே இருக்கின்றாய். அப்படியென்றால் உனக்கான காலம் உன்னை வந்தடைந்தே விட்டது என்று நினைத்துக்கொள். நீ எவ்வளவுதான் உன் வாழ்க்கையின் பாதையை தெளிவாக அமைத்து கொண்டாலும் உன் பாதையில் சில நேரங்களில் சில தடைகள் வரலாம். நாம் திட்டமிட்டது இன்னும் தெளிவாக வந்துவிட்டதோ வரவில்லையோ என்ற குழப்பம் கூட இருக்கலாம். ஆனால் அதை தெளிவாக இருக்கின்றது என்கின்ற உண்மையை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ செய்யும் செயலில் சோதனை என்ற உடனே நீ அங்கு சோதனை வந்து விட்டதே என்று எடுத்துக்கொண்ட முயற்சியிலிருந்து விலகிவிடாமல் உனக்கான பாதையை தெளிவாக்கிக்கொள். உன் விதியும் விளையாடத்தான் செய்கிறது. அதற்காக என்ன செய்ய போகிறேன் என்று நீ நினைக்க வேண்டாம். என் தங்கமே, உன் விதியை தாண்டி உன் வைராக்கியம் ஜெயிக்கப் போகும் நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நீ எதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருந்தாயோ அந்த நிகழ்வினை நான் உனக்கு முன்னதாக சென்று என் ஆசீர்வாதத்திற்கு நான் நீ தயாராகிவிட்டாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கு பதிலாக உனக்கான முடிவை நான் எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். என் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டாய். இனி உனக்கு தருவதற்கும் நான் தயாராகிவிட்டேன். உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகத்தான் திகழப் போகிறது. உனக்கு இறுதி முடிவை தருவது யாரென்று நினைக்கின்றாய்? இந்த கருப்பனாக இருக்கும்போது இப்பொழுது உறுதியாகவே தருகிறேன். உன் வாழ்க்கையை உன் கையில். என் பிள்ளையே, நான் உன்னிடம் வந்திருக்கும் போது இனி உன் வாழ்க்கையின் போக்கை நான் மாற்றப் போகிறேன் பார். உன் வாழ்க்கையின் அனைத்தும் என் செய்கையால் மட்டும் இங்கு நடக்கப் போகிறது. ஆகையால் நீ இதற்கும் இங்கு பொறுப்பாகிவிட முடியாது. நிச்சயமாக வாழ்க்கையின் முறையை மாற்றி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கும் பட்சத்தில் என் வார்த்தைகளில் நீ முழுமையாக நம்பிப்பார்.
என்னை முழுமையாக நம்பிப்பார். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். நான் உனக்கு தருகின்ற விஷயமானது சர்வ சாதாரணமாக இருக்காது, தரமானதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் நீ வெற்றியின் போக்கில்தான் போய்கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய பக்தனாக இருக்கும் உனக்கு யாரிடமும் இல்லாத தைரியம் என் குழந்தையிடம் இருக்கு. என் குழந்தையே, நீ சில சமயத்தில் எடுக்கின்ற முடிவை பார்த்து நானே பிரமித்ததும் உண்டு. ஏனென்றால் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் எவ்வளவு கஷ்டமான நேரத்திலும் துணிச்சல் மிகுந்தவனாக இருந்து உனக்கான காரியத்தை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அதனால தான் சொல்கிறேன், என்னை குருவாக நினைப்பவர்கள், என்னை அப்பனாக நினைப்பவர்கள் அவ்வளவு எளிதாக எதற்குமே கலங்க மாட்டார்கள். அதனால் உன் கண்களில் வரும் கண்ணீரை துடைத்தெறிந்து விட்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாக இருந்து கொண்டு என்னை நிச்சயமாக பார்ப்பாய் என்ற நம்பிக்கையில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கான வெற்றியை நானே தருவேன். உன்னை சந்திக்கத்தான் போகிறேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது என் தங்கமே மனம் பதற்றம் அடைகிறாய். நடப்பது எது வேணுமானாலும் இருக்கட்டும், இறுதியில் வெற்றிதான். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.